கால நெருப்பு காத்து கிடக்குது வெண்மணி பூமியில் எழுந்திட என்ற கவிதையை எழுதியவர் ந. காவியன். மெட்டமைத்து பாடலாக கலை முதுமணி பாவலர் ஆவடி மதிவாணன், விடுதலை கலை இலக்கிய பேரவை. கால நெருப்பு காத்து கிடக்குது வெண்மணி பூமியில் எழுந்திட, ஒரு ஞான புரட்சி பார்த்து கிடக்குது சமத்துவம் இங்கே சமைத்திட. கால நெருப்பு காத்து கிடக்குது வெண்மணி பூமியில் எழுந்திட, ஒரு ஞான புரட்சி பார்த்து கிடக்குது சமத்துவம் இங்கே சமைத்திட. தலித்துகள் வாயில் சிறுநீர் பெய்தே இழிவுகள் செய்தவர் யாரடா? சாணி பாலுடன் சாட்டையில் அடித்தே கொடுமைகள் செய்தவர் எவரடா? சாதிய தீயை ஊரில் மூட்டி கலகம் விளைப்போர் யாரடா? சமத்துவம் மறுத்து பெண்ணை வதைத்து தீமைகள் செய்வோர் எவரடா? கால நெருப்பு காத்து கிடக்கு வெண்மணி பூமியில் எழுந்திட, ஒரு ஞால புரட்சி பார்த்து கிடக்குது சமத்துவம் இங்கே சமைத்திட. ஏழை குடிசைக்கு வெண்மணியாக நெருப்பு வைப்பவர் யாரடா? ஏழை மக்கள் வயிற்றில் அடித்து கொழுத்து திரிபவர் எவரடா? ஏழை குடிசைக்கு வெண்மணியாக நெருப்பு வைப்பவர் யாரடா? ஏழை மக்கள் வயிற்றில் அடித்து கொழுத்து திரிபவர் எவரடா? கால நெருப்பு காத்து கிடக்கு வெண்மணி பூமியில் எழுந்திட, ஞால புரட்சி பார்த்து கிடக்கு சமத்துவம் இங்கே சமைத்திட. பல்லு பறையர்க்கு விடுதலை என்றே பாரதி அன்றே பாடினான். பாரதம் விடுதலை அடைந்த போதிலும் பஞ்சமர்க்கு விடுதலை கிடைத்ததா? கோயில் நுழையவே முடியல, நந்தனார் நுழைய முடிந்ததா? காலம் மாறினும் கோலம் மாறல, தலித்துகள் அவலம் தீரல.
பல்லு பறையர்க்கு விடுதலை என்று பாரதி என்றே பாடினார். பாரதம் விடுதலை அடைந்த போதிலும் பஞ்சமர்க்கு விடுதலை கிடைத்ததா? கோயில் நுழையவே முடியல, நந்தனார் நுழைய முடிந்ததா? காலம் மாறினும் கோலம் மாறல, தலித்துகள் அவலம் இன்னும் தீரல. காலம் நெருப்பு காத்து கிடக்குது வெண்மணி பூமியில் எழுந்திட. ஒரு ஞால புரட்சி பார்த்து கிடக்கு சமத்துவம் இங்கே சமைத்திட. பணமழை தேர்தல் ஆணவ கொலைகள் சாதி செருக்குகள் முடிந்ததா? வாழும் நிலைமையில் எத்தனை காலம் இருண்ட சேரிகள் விடிந்ததா? தனிமை பட்டுதான் தேங்கி கிடந்தாலும் நம் அடிமை விலங்குகள் உடையுமா? தேக்கம் அகலட்டும் விடியல் மலரட்டும் இனியும் மக்களே ஓடி வாருங்கள். தேக்கம் அகலட்டும் விடியல் மலரட்டும் இனிய மக்களே ஓடி வாருங்கள். கால நெருப்பு காத்து கிடக்குது வெண்மணி பூமியில் எழுந்திட. ஒரு ஞால புரட்சி பார்த்து கிடக்கு சமத்துவம் இங்கே சமைத்திட, சமத்துவம் இங்கே சமைத்திட, சமத்துவம் இங்கே சமைத்திட. வெண்மணி தியாகிகளுக்கு செம்மார்ந்த வீரவணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வெண்மணி தியாகிகளுக்கு செம்மார்ந்த வீர வணக்கம், வீர வணக்கம்.